இன்னைக்கு தேதிக்கு சோஷியல் மீடியா முழுக்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஈரான் வெளியிட்ட ஒரு மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விமான தாங்கி கப்பலை எப்படி உருவாக்குறாங்க, இதோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. முதல் விஷயம், ஈரான் உருவாக்குன இந்த போர்க்கப்பல் அப்படின்றது ஒரு மிலிட்டரி பிளாட்ஃபார்மே கிடையாது. ஒரு சிவிலியன் பிளாட்ஃபார்ம் எடுத்து அதை மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இது முக்கியமான சிறப்பம்சம். இதுக்கு முன்னாடியே விமானங்கள், அதாவது குறிப்பாக இந்த மாதிரி ட்ரோன் விமானங்களை தாங்கி போகக்கூடிய கப்பல்களை துருக்கி மாதிரியான நாடு உருவாக்கியிருக்காங்க, ட்ரோன் கேரியர்ஸ். இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் ஒரு மிலிட்டரி பிளாட்ஃபார்ம்ல இருந்து தான் அவங்க இந்த ட்ரோன் கேரியர்ஸை உருவாக்கியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹெலிகாப்டர் கேரியர் எடுத்து அதில் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸை பண்ணி அதுலேருந்து ட்ரோன்ஸை லான்ச் பண்ணுற மாதிரியான கப்பல்களை தான் இதுக்கு முன்னாடி துருக்கி மாதிரியான நாடுகள் உருவாக்கியிருக்காங்க. பட் ஈரான் பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவிலியன் பிளாட்ஃபார்ம் கார்கோ ஷிப்பை எடுத்து அந்த கார்கோ ஷிப்பில் இருந்து ஒரு விமானம் தாங்கி கப்பலை உருவாக்கியிருக்காங்க. ஸ்டோபார் முறையை பயன்படுத்தி இவங்க இவங்களோட ட்ரோன்ஸை லான்ச் பண்ணுவாங்க. ஸ்டோபார் அப்படின்னா ஒரு ரேம்பின் மூலமாக விமானங்களை லான்ச் பண்ணக்கூடிய முறை. இந்த முறை உலகத்துக்கு புதுசு கிடையாது. இந்திய கடற்படையும் சைனீஸ் நேவியும் ஏன் ரஷ்யன் நேவியும் இந்த குறிப்பிட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் இப்போ வரைக்கும் விமானம் தாங்கி கப்பல்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஈவன் பிரிட்டிஷ் கூட இந்த குறிப்பிட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் விமான தாங்கி கப்பலை இதுக்கு முன்னாடியும் இப்பையும் வச்சுருக்காங்க. ஸோ இது ஒன்றும் புதுசு கிடையாது. அண்ட் இந்த குறிப்பிட்ட தொழில்நுட்பத்தை ஏற்கனவே இருக்கிற ஒரு கார்கோ ஷிப்புக்கு மேலே அப்படியே பிளான் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் இங்கே புதுசான விஷயம். ஓகே, இப்போ இதுக்கு முன்னாடி ஈரானோட நேவல் கேப்பபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் கிட்ட பெரிய பெரிய டெஸ்ட்ராயர்ஸ், ஃப்ரிகேட்ஸ் மாதிரியான போர்க்கப்பல்கள் கிடையாது. பெரிய பெரிய air defence system and cruise missiles எடுத்துகிட்டு போகக்கூடிய, அதாவது அதிக எண்ணிக்கையில் க்ரூஸ் மிசைல்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடிய கப்பல்கள்லாம் கிடையாது. ஒரு நாலு அஞ்சு க்ரூஸ் மிசைல்ஸ் இல்லை ஒரு நாலஞ்சு டோபிடோஸ் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஃபாஸ்ட் அட்டாக் போட்ஸும் அண்ட் ஃப்ரிகேட்டுக்கும் கீழே டிஸ்பிளேஸ்மெண்ட் இருக்கக்கூடிய சில வார்ஷிப்ஸ் மட்டும்தான் ஈரான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஈரானோட ட்ரம்ப் கார்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள். ஒரு உதாரணத்துக்கு டூ ஸ்ட்ரோக் மோட்டரை எடுத்து எப்படி அவங்க சூசைட் ட்ரோனை உருவாக்குனாங்களோ அதே மாதிரி எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அவங்களோட நீடை அட்ரஸ் பண்ணுற மாதிரியான டெக்னாலஜியை உருவாக்குறது தான் ஈரானோட ஸ்பெஷலிஸ்ட்டு. இப்போ இந்த போர்க்கப்பலும் ஏற்கனவே ஒரு கார்கோ ஷிப் இருக்குது. அந்த கார்கோ ஷிப் ரொம்ப பெருசாக இருக்கும். கார்கோ ஷிப்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். ஏர்கிராஃப்ட் கேரியர் அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் அதெல்லாம் ரொம்ப பெரிய ஷிப்ஸ். ஸோ ஒரு கார்கோ ஷிப் ஒன்று ரிட்டையர் ஆக போகுது அப்படின்றப்ப அந்த கார்கோ ஷிப்பை எடுத்து அந்த கார்கோ ஷிப்புக்கு மேலே ஃப்ளைட் டெக்கை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒன்றுமே கிடையாது, ஃப்ளைட் டெக்கை மட்டும் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் எந்த ஒரு ரேடார் சிஸ்டமும் கிடையாது, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் கிடையாது. இப்போ இந்த ஃப்ளைட் டெக்கின் மூலமாக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ட்ரோன்ஸை லான்ச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரோன்ஸை திருப்பி அவங்களால எடுக்க முடியும். இதுக்கு முன்னாடியும் கார்கோ ஷிப்லேருந்து சூசைட் ட்ரோன்ஸை லான்ச் பண்ணக்கூடிய தொழில்நுட்பம் அப்படின்றது ஈரான் கிட்ட இருந்துச்சு. அண்ட் சூசைட் ட்ரோன்ஸோட வேலை டார்கெட்டை காலி பண்ணுறது மட்டும்தான், ரீகான்லாம் அவங்களால ஈடுபட முடியாது. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கப்பலின் மூலமாக ரீகானில் ஈடுபட முடியும். கூடுதலாக பெரிய பெரிய ட்ரோன்ஸை டிசைன் பண்ணி அந்த பெரிய பெரிய ட்ரோன்ஸில் ஏவுகணைகளை எடுத்துகிட்டு அட்டாக் ரோல்லையும் அவங்களால ஈடுபட முடியும். இதுக்கும் மேலே ஒரு படி போய் கார்கோ ஷிப்லேருந்து க்ரூஸ் மிசைலை லான்ச் பண்ணக்கூடிய அதே தொழில்நுட்பத்தை இந்த வார்ஷிப்லேயும் அவங்களால இண்டெக்ட் பண்ண முடியும். I think அவங்க இண்டெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அவங்க வச்சிருக்கக்கூடிய இந்த ட்ரோன் கேரியரின் மூலமாக ட்ரோன்ஸை லான்ச் பண்ணி ரிட்ரீவ் பண்ண முடியும், ரீகானில் ஈடுபட முடியும், அட்டாக் ஹெலிகாப்டர்ஸை இந்த குறிப்பிட்ட கப்பல் மேலே லேண்ட் பண்ண முடியும். அண்ட் சில ஷார்ட் ரேஞ்ச் க்ரூஸ் ஏவுகணைகள், ஆன்டிஷிப் ஏவுகணைகளை இந்த கப்பல்லேருந்து லான்ச் பண்ண முடியும். இதெல்லாம் தான் இந்த கப்பலோட கேப்பபிலிட்டிஸ். இப்போ இந்த கேப்பபிலிட்டிஸ் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். போர் சூழ்நிலையை விட்டுருங்க, போர் வராமல் இஸ்ரேலோட எதிரிகளான ஹமாஸ் மாதிரியான அமைப்புக்கோ இல்லை ஹெஸ்புல்லாவுக்கோ ரீகானில் ஈடுபட்டு இஸ்ரேலோட விமானங்கள் எங்கே இருக்குது, இஸ்ரேலோட வார்ஷிப்ஸ் எங்கே இருக்குது, ஆர் அமெரிக்கன் நேவல் ஆசட்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படின்றத இந்த கப்பல்லேருந்து பறக்க விடுற ரீகான் ட்ரோன்ஸின் மூலமாக இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி அவங்களோட எதிரிகளுக்கு கொடுக்க முடியும். இது ஒரு மிகப்பெரிய plus point. But war scenario வந்துருச்சு, ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவோ இஸ்ரேலோ போர் தொடுக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் இந்த கப்பல் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட பதில் சிம்பிளாக இந்த கப்பலை சுட்டு தள்ளிடுவாங்க அப்படின்றது தான். ஏன்னா இந்த கப்பலை பாதுகாக்கக்கூடிய எந்த ஒரு மிகப்பெரிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இதில் கிடையாது. சிம்பிளான ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸை மட்டும்தான் இந்த கப்பலில் இண்டெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னை வச்சு ட்ரோன்ஸை சுட்டு தள்ள முடியும், பட் ஃபைட்டர் ஜெட்ஸையோ இல்லை க்ரூஸ் மிசைல்ஸையோ சுட்டு தள்ள முடியாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் போகுது அப்படின்னா அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை சுற்றி ஏகப்பட்ட டெஸ்ட்ராயர்ஸ், ஃப்ரிகேட்ஸ் அண்ட் சம்மரின்ஸ்லாம் அதோட ப்ரொடெக்ஷனுக்கு எஸ்காட்டாக போகும். இவ்வளோ பெரிய செக்யூரிட்டி சர்க்கிளை தாண்டி தான் ஒரு ஏவுகணையோ இல்லை ஒரு ஏர்கிராஃப்டோ ஏர்கிராஃப்ட் கேரியர் கிட்ட போக முடியும். பட் அந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் ஈரான் கிட்ட கிடையாது. ஏன்னா அவங்க இப்போ வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன அட்டாக் போட்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிகேட்டுக்கும் கீழே டிஸ்பிளேஸ்மெண்ட் வச்சிருக்கக்கூடிய போர்க்கப்பலை தான் இவங்க ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆசட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு வார் சினாரியோவில் இஸ்ரேலோ அமெரிக்காவோ இந்த கப்பலை மூழ்கடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அந்த டைமில் இந்த கப்பலை அவங்களால காப்பாற்ற முடியாது. பட் இது இன்னைக்கு இருக்கிற நிலவரம். ஃப்யூச்சரில் மேபி பவர் மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அந்த கப்பலை அவங்களால இண்டெக்ட் பண்ண முடியலாம். இன்னைக்கு இருக்கிற நிலவரத்துக்கு, இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துக்கு இந்த கப்பலால் மாடர்ன் பேட்டில் ஃபீல்டில் சர்வைவ் பண்ண முடியாது. பட் ரீகான்லேயோ இல்லை எதிரிகளுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை கொடுக்கறதுலையோ இந்த கப்பல் ஒரு நல்ல ஆசட்டாக ஈரானுக்கு இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே, இப்போ இந்த கப்பலை பற்றி ஈரான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரானில் இருக்கிற முக்கியமான அதிகாரிகள் இது வரைக்கும் ஈரான் பண்ணதுலேயே ஒரு மிகப்பெரிய நேவல் ப்ராஜெக்ட் அப்படின்னா அது இந்த கப்பல் தான். அண்ட் இந்த கப்பலை பயன்படுத்தி ஈரான் ரெக்கக்னைஸ் பண்ணுற எந்த ஒரு நாட்டுக்கு எதிராகவும் நாங்கள் போருக்கு போக மாட்டோம். ஈரான் ரெக்கக்னைஸ் பண்ணுறது அப்படின்றது தான் இங்கே உள்ள கீவேர்டு. ஸோ அந்த கண்ட்ரிஸுக்கு எதிராக போருக்கு நாங்கள் இதை பயன்படுத்த மாட்டோம். அமைதிக்காண்டியும் ஈரானோட பலத்தை எங்களோட எதிரிகளுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காண்டியும் தான் நாங்கள் இந்த கப்பலை உருவாக்கி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த கப்பலோட லான்ச் மற்றும் ரிட்ரீவபிள் கேப்பபிலிட்டிஸ் மூலமாக ஃப்யூச்சரில் மிகப்பெரிய அளவில் ட்ரோன்ஸை உருவாக்கி அந்த ட்ரோன்ஸில் ஆயுதங்களை கொடுத்து நாங்கள் ஒரு ஃபைட்டர் ஜெட்டால் என்ன பண்ண வைக்க முடியுமோ அதே தான் எங்களோட ட்ரோன்ஸாலையும் பண்ண வைப்போம் அப்படின்னு அவங்க கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இன்றைக்கி தேதிக்கு இந்த கப்பலில் என்ன மாதிரியான ட்ரோன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெக்கானசன்ஸ் ட்ரோன்ஸ் இருக்குது, சூசைட் ட்ரோன்ஸை லான்ச் பண்ண முடியும். கூடுதலாக நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருப்போம், ஈரானோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் அப்படின்னு. அந்த விமானத்தோட ஒரு ஸ்கேல் டவுன் வெர்ஷன், அதாவது ஒரு ட்ரோன் வெர்ஷனை இவங்க இந்த கப்பல்லேருந்து லான்ச் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஃப்யூச்சரில் இந்த ட்ரோன்லேருந்து சின்ன சின்ன கையேறி குண்டுகளையோ இல்லை பாம்ஸையோ இல்லை மிசைல்ஸையோ அவங்களால இன்டெக்ட் பண்ண முடியும். இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அவங்க பயன்படுத்துறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் இதை பார்த்து உலகமே இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸை உருவாக்குறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை உருவாக்குறது ஒரு காம்ப்ளெக்ஸான ப்ரொசீஜர், பல ஆயிரம் கோடி செலவாகும். ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு அப்புறம் அதில் ஏகப்பட்ட விமானங்களை நம்ம லோட் பண்ணி ஆகணும், அதுவும் பல ஆயிரம் கோடி செலவாகும். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் ஒரு கார்கோ ஷிப்பை எடுத்து அந்த கார்கோ ஷிப்பில் ஃப்ளைட் டெக்கை மட்டும் போட்டு அந்த ஃப்ளைட் டெக்கில் இந்த மாதிரி ட்ரோன்ஸை வச்சுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப சிம்பிளான இன்வெஸ்ட்மெண்ட்டு. ரெண்டுலேருந்து மூணு மாதத்தில் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கப்பலை இந்தியா மாதிரியோ ரஷ்யா மாதிரியோ இல்லை சீனா மாதிரியோ ஏன் துருக்கி மாதிரி நாடுகளாலேயோ சுலபமாக உருவாக்கிட முடியும். ஸோ உலகத்தில் இருக்கிற நாடுகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்குது. எல்லாருமே இந்த டெக்னாலஜியவோ இல்லை இந்த இனோவேஷனையோ கண்டிப்பாக கன்சிடரேஷனுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இனோவேஷன்ஸை ஈரானால் குறுகிய காலத்தில் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா நாளைக்கு ஒரு போர் அப்படின்னு போகிறப்ப ஈரான் சடனாக ஒரு ஆசெட் எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஆசெட்ஸை Research பண்ணி அந்த ஆசெட்டை எப்படி கவுண்டர் பண்ணுறது அப்படின்றதுக்கான பதில் இவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் போர் சமயத்தில் புதுசாக ஒரு ஆசெட்டை கொண்டு வந்து நிறுத்திட்டு அந்த ஆசெட்டை உங்களால் சரியாக பயன்படுத்த முடிஞ்சிச்சு அப்படின்னா அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலை அவங்களால சம்பிக்க வைக்க முடியும். எப்படின்னா, ஒரு செர்பியன் கமாண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் உருவான ஒரு சோவியத் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை வச்சு அந்த டைமில் ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு மிலிட்டரி ஏர்கிராஃப்டான நைட்டாக்கை சுட்டு தள்ளாரோ அந்த மாதிரி கீ இனோவேஷன்ஸை வச்சு இவங்களால பேட்டில் ஃபீல்டை தலைகீழாக மாற்ற முடியும். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதை தான் இவங்க உலகத்துக்கு காட்ட வராங்க. ஸோ இந்த போர்க்கப்பலை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ள T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.